நடிகர் kamalhaasan அவர்கள் ரீசெண்டாக ப்ரெஸ்ஸை மீட் பண்ணும்போது தமிழ்நாட்டில் நிறைய புதிய கட்சிகள் உருவாகியிருக்கு, thalapathy Vijay அவர்கள் கூட தமிழக வெற்றி கழகம்னு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, புதிய கட்சிகள் பற்றி விமர்சிக்க கூடாது, ஏன்னா நானே புதிய கட்சி தான் அப்படின்ற மாதிரி tvk பற்றி எந்த ஒரு விமர்சனமும் வைக்காம போயிருக்காரு. ஸோ ஒரு நல்ல முடிவு தான். ஏன்னா கமல் அவர்கள் தளபதியை விமர்சனம் பண்றதையும் thalapathy Kamal அவர்களை விமர்சனம் பண்றதையும் பார்க்கவே கொஞ்சம் வியர்டா இருக்கும். அதுலயும் ரெண்டு பேருமே லோகேஷோட எல்சியூ யூனிவர்ஸ்ல வேற இருக்காங்க. லியோ கிளைமேக்ஸ்ல கமல் அவர்களோட வாய்ஸே வச்சிருந்தாங்க. அண்ட் thalapathy and Kamal அவர்களுக்கு ஒரு நல்ல பாண்டிங் பர்சனலா இருக்கு. ஸோ அரசியலுக்காக அதுவும் டிஎம்கேவுக்கு முட்டு கொடுக்க போயிட்டு சண்டை வருமா அப்படின்ற மாதிரி நினைச்சேன். அதுவும் டிஎம்கே பார்த்தீங்கன்னா இயக்குனர் பாக்கியராஜ் அண்ட் போஸ் வெங்கட் தென் சத்யராஜ் அவர்களோட மகள்னு சொல்லிட்டு சினிமா சம்பந்தப்பட்டவங்களே தளபதிக்கு எதிராக பேச வைக்கிறாங்க. அதுக்கான ரீசன் தளபதியோட சினிமாவில் சம்பந்தப்பட்டவங்களே அவரை திட்டுறாங்க அப்படின்னு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றதுக்கு தான். ஸோ கமல் அவர்களையும் அந்த மாதிரி பேச வைப்பாங்களோன்னு ஒரு டவுட் இருந்துச்சு. பட் கமல் அவர்கள் அந்த மாதிரி பேச போறதில்ல அப்படின்னு தெரிஞ்சதுல கொஞ்சம் ரிலீஃப். அண்ட் ஆல்சோ கட்சி ஆரம்பிச்சப்ப டிஎம்கேக்கு எதிராக பேசுனீங்க, இப்போ டிஎம்கேலேயே போயிட்டு சேர்ந்துட்டீங்களே அப்படின்ற மாதிரி கமல் அவர்களை பயங்கரமா விமர்சனம் பண்றாங்க. பட் கமல் அவர்கள் இதுக்கப்புறம் மக்கள் நீதி மையத்தை பெரிய கட்சியாக்கி ஜெயிக்கிறதுலாம் வாய்ப்பே இல்லை. அண்ட் பொறுமையா பில்ட் பண்றதுக்கான ஒரு ஏஜும் இல்லை அவருக்கு. அண்ட் நான் கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி அவரும் தோல்வியை அக்செப்டும் பண்ணிக்கிட்டாரு. ஸோ அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு பதவியில இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ டிஎம்கேல போய் சேர்ந்திருக்காரு. அண்ட் அதுக்கேற்ற மாதிரியே ஜூன் 19ஆம் தேதி நடக்க போற தமிழக நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கான தேர்தலில் கமல் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க டிஎம்கே. ஸோ இந்த ஒரு பதவி கொடுக்கறதால தான் அவர் போயிட்டு டிஎம்கேவில் சேர்ந்தது. ஸோ அரசியலுக்கு வந்ததுக்கு ஒரு பாசிட்டிவா இது இருக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.